ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள் நடந்து கொண்டிருப்பதாலும் வேலைநிறுத்த போராட்டத்தை கைவிட்டு பயிற்சியில் சேருமாறும் பயிற்சி முடிந்த பின்னர் பள்ளிகளுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்படுகின்றனர். இரண்டாவது, பகுதி நேர ஆசிரியர்கள். அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் மூலம் நியமிக்கப்பட்ட பல்வேறு சிறப்பு ஆசிரியர்கள் தொகுப்பு ஊதியத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக பணியாற்றி வருவது தெரிந்ததே. இவர்களில் தற்போது பணியில் இருப்பவர்கள் 10,359 ஆசிரியர்கள் ஆவார்கள். இவர்கள் அனைவரும் 5000 ரூபாய் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டு தற்போது 10,000 ரூபாய் தொகுப்பூதியம் வழங்கப்பட்டு வருகின்றது. இவர்களின் முந்தைய கோரிக்கையான ஓய்வு பெறும் வயதினை 60 ஆக்குவது மற்றும் அவர்களுக்கு விரும்பிய மாவட்டத்திற்கு மாறுதல் அளிப்பது என்பதை அரசு ஏற்று ஏற்கனவே நடைமுறைப்படுத்தி உள்ளது. தற்போது நிதி நெருக்கடி இருந்தாலும் இவ்வாசிரியர்களுக்கு 2500 ரூபாய் மாத ஊதிய உயர்வு வழங்கப்பட்டு 12,500 ரூபாயாக உயர்த்தி வழங்க அரசு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதோடு இவர்கள் கேட்காத கோரிக்கையான இவர்கள் அனைவருக்கும் ரூபாய் 10 லட்சம் வரை மருத்துவ செலவுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தப்படும். இதற்கான காப்பீட்டுத் தொகையினை அரசே செலுத்தும். எனவே இதனை ஏற்று வேலை நிறுத்தத்தை கைவிட்டு உடன் பள்ளிகளுக்கு சென்று பணிபுரியுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். டெட் தேர்ச்சி பெற்ற பணி நாடுனர்கள். டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆசிரியர் பணிக்காக காத்திருக்கும் பணி நாடுனர்களுக்கு உச்ச வயது வரம்பை பொது பிரிவினருக்கு 53ம் இதர பிரிவினருக்கு 58மாக உயர்த்த முடிவு செய்துள்ளது. மேலும் பல்வேறு வழக்குகள் ஆசிரியர் தெரிவு சார்ந்த மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டு இன்றைக்கு அது நிலுவையிலும் உள்ளது. நான்காவது, தற்காலிக தொழிற்கல்வி ஆசிரியர்களை நிரந்தரமாக்குதல். தொழிற்கல்வி ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளில் ஒன்றான 171 தற்காலிக தொழிற்கல்வி ஆசிரியர்களை முறையான ஊதிய விகிதத்திற்கு கொண்டு வருதல் சார்ந்த அரசாணை விரைவில் வெளியிடப்படும். 5. பொது நூலகத்துறையில் நீண்ட நாட்களாக பணியாற்றும் ஊர்ப்புற நூலகர்கள் தங்களை மூன்றாம் நிலை நூலகர்களாக பதவி உயர்வு செய்ய கோரும் கோரிக்கை. தற்போது பொது நூலகத்துறையில் மூன்றாம் நிலை நூலகர்கள் பணியிடம் 2058 உள்ளது. இதில் 446 காலி பணியிடங்கள் உள்ளன. ஊர்ப்புற நூலகர்கள் 1530 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் 446 நபர்களுக்கு மூன்றாம் நிலை நூலகர்களாக பதவி உயர்வு வழங்க